이거 음반인가요? 음반? 안돼, 레더. 뭔가? 이 사람. 레더. 빨리빨리. 이거 땡. 군주 이도 안해. 군주 이도 안해, please. பயனாளிகளுக்கு விலையில்லா வீட்டுமனை பட்டா வினை வழங்கி சிறப்பிக்க இந்த இணைச்சிக்கு துவக்கமாக தமிழ் தாய் வாழ்த்து இழப்பீட்டு தொகை வழங்கி விழா பேருரையாற்ற அமர்ந்திருக்கும் மண்டுமிகு மின்சாரம் மதவிலக்கு மற்றும் ஆய தீர்வுத்துறை அமைச்சர் திருமதி மல்லிகா திரு நாகராஜர் திரு காளியப்பன் திரு பாலகுரு